ஒரு குடும்பம் வீட்டினுடைய கூரைக்கு மேலே ஏறி இருந்து இரவிரவா வீட்டு கூரைக்கு மேலே இருந்து காலையில் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற படம் தான் அந்த குடும்பம். என்னென்னு சொன்னால், நேற்றிரவு இவர்களுடைய வீட்டுக்கு கீழால பயங்கரமாக வெள்ளம் வந்துட்டுது. அப்போ ஒரு இடம் வந்து போக முடியலை, வேற வழியே இல்லாமல் வீட்டினுடைய கூரைக்கு மேலே ஏறி இருந்திருக்கணும். இரவு முழுக்க அந்த கூரைக்கு மேலேயே இருந்து என்னென்னு சொன்னால், வெள்ளம் வந்து இன்னும் அதிகரிக்குமா அல்லது வீட்டையே வந்து தூக்கி கொண்டு போயிருமா அல்லது வெள்ளம் வடியுமான்னு சொல்லி ஒன்றுமே தெரியாமல் இரவிரவாக அந்த வீட்டின் கூரைக்கு மேலேயே இருந்து இன்றைக்கு காலமை வந்து முதலுதவி படையால் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து இலங்கையினுடைய இப்போதைய நிலையை எடுத்து காட்டுற ஒரு உதாரணம். இன்னும் ஒரு உதாரணம் பாருங்க. ஒரு இடத்துல வந்து பயங்கரமாக வெள்ளம் வந்துட்டுது. வெள்ளம்ண்டா வெள்ளம், அவ்வளோ வெள்ளம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அந்த வெள்ளப்பெருக்கு மழை வீழ்ச்சியை பற்றி கதை கேட்கக்குள்ள இத்தனை மில்லி மீட்டர் மழை, இத்தனை இன்ச் வெள்ளம் என்றெல்லாம் சொல்லுவோம். ஆனால் சில வளாதங்களுக்கு விளங்காமல் இருக்கும். அது என்ன நூற்றி முப்பது மில்லி மீட்டர் மழை என்றால் அது எவ்வளோ எங்களுக்கு விளங்காமல் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்தின் அரைவாசிக்கு மேலே வெள்ளம் வந்துட்டுது. தென்னை மரமே எவ்வளோ உயரமாக இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். அந்த தென்னை மரத்தினுடைய அரைவாசிக்கும் மேலே வெள்ளம் வந்துட்டுண்டா யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய வெள்ளப்பெருக்கண்டு. இந்த ஒரு ஆள் வந்து தென்னை மரத்தினுடைய உச்சியில ஏறி இருக்கிறார். எப்படியோ ஒரு மாதிரி தன்னை காப்பாற்றுறதுக்காக உச்சிக்கு ஏறிட்டார். உச்சியில ஏறினா பிறகு ஹெலிகாப்டர் பிரிவினருக்கு, இலங்கை விமானப்படையினருடைய ஹெலிகாப்டர் பிரிவுக்கு வந்து தகவல் வந்துட்டுது. பிறகு அவர்கள் போயிட்டு கயிற்றுல இறங்கி போயிட்டு அவரை வந்து காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படியான சம்பவம். இந்த சம்பவம் வந்து அனுராதபுரம் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அனுராதபுரம் கலாவெவ பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், அனுராதபுரத்துக்கு பக்கத்தில் கலாவெவ என்று சொல்லி பெரிய ஒரு ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்திலிருந்து இப்போ வான் பாயிறதன் காரணமாக அந்த பகுதி முழுக்க மிகப்பெரிய ஒரு வெள்ளக்காடாக மாறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுல இருந்து தன்னை காப்பாற்றத்தான் இந்த ஒரு நபர் வந்து தென்னை மரத்துக்கு மேலே ஏறியிருக்கிறார். எனவே ஒரு தென்னை மரத்தினுடைய அரவாசிக்கு மேலேயும் வெள்ளம் வந்திருக்குன்றது நிச்சயம் பார்க்க முடியாமல் இருக்குது. இதே நேரம் இன்னும் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக, இந்த கட்டும் மழை காரணமாக. அவற்றினுடைய விவரங்களை பார்ப்போம். அதுக்கு பிறகு நான் கடைசியா இன்னும் ஒரு காணொலி ஒன்று உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால், மக்கள் வந்து இந்த வெள்ளத்தில் சிக்கிப்பட்டு இயற்கையால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கிறது எல்லாத்தையும் கேள்விப்படைக்குள்ள எங்களுக்கு சரியான கவலையாக இருக்குது. ஆனால் ஒரு சில ஆட்கள் வந்து சும்மா இருக்க இல்லாமல் வேணுமண்டே வேணுமண்டே போய் ஆபத்தில் சிக்கி உயிரை மாய்க்கிற சம்பவங்களும் நடந்திருக்குது. எனவே அதற்கு உதாரணமாக ஒரு காணொலி ஒன்றுக்கு நான் அதை பிறகு போட்டு காட்டுறேன். அதுக்கு முதல் இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட மேலும் சில பாதிப்புகளை பார்ப்போம். மொனராகல மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வெள்ளவாய பகுதியில் ஒரு குடும்பம் வந்து மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டு வந்துருக்குது. நாலு பேர் போயிருக்கிற மோட்டார் சைக்கிளில் போகைக்குள்ள திடீரென்று ஒரு மரம் ஒன்று முறிஞ்சு அந்த மோட்டார் சைக்கிளுக்கு மேலே விழுந்து அந்த மோட்டார் சைக்கிளை ஓடிக்கொண்டு போன குடும்ப தலைவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். மற்ற மூன்று பேரும் வந்து காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் இன்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றிருக்கிறது மொனராகலை பகுதியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஹசலேகா என்று சொல்லப்படுற ஒரு சிறிய இடம், அந்த உச்சரிப்பு சரியோ தெரியல, கண்டி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய இடம். அங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா திடீரென்று மண் சரிவு ஏற்பட்டு ஒரு வீட்டுக்கு மேல மண் சரிந்து விழுந்ததில் அந்த வீட்டில் இருந்த ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள், பன்னிரண்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதுவும் இன்றைக்கு காலம் இடம்பெற்ற சம்பவம். அதே போல கேகாலை மாவட்டத்திலும் ஒரு மண் சரிவு ஒன்று இடம்பெற்று அதுல வந்து ஐந்து வீடுகள் முற்றுமுழுதாக அந்த மண் சரிவுக்குள்ள வந்து அகப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதில் வந்து சிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர், உள்ளே யாராவது சிக்கப்பட்டிருக்கணுமா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. மீட்பு குழுவினர் அந்த குறிப்பிட்ட இடத்துல கேகாலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு போக முடியல என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு வந்து கடும் வெள்ளமாக இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி நாவலப்பிட்டிய பகுதியிலும் ஒரு மண் சரிவு ஒன்று பதிவாகி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பழைய தொடருந்து வீதி, அந்த வீதியில வந்து இடம்பெற்ற ஒரு மண் சரிவு காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மக்களும் போலீசாரும் இணைந்து பல்வேறு மீட்பு பணிகளில் ஈடுபட்டும் கூட அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்ற முடியலன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அந்த சம்பவத்தில் வந்து மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இப்படியாக நாட்டினுடைய சகல பகுதிகளையும் கடுமையான மழை, கடுமையான வெள்ளம் வந்து தாக்கி கொண்டிருக்கிறது. மக்கள் பலர் இன்னும் ஆபத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன பிரச்சனை சொன்னால் இதுதான் பொதுவான பிரச்சனை வந்து மீட்பு குழுவினர் வந்து அந்தந்த இடங்களுக்கு போக முடியல என்று சொல்லி, அதனால வந்து இப்பொழுது இராணுவம் வந்து களத்தில் இறக்கப்பட்டிருக்கிறதாம். இருபதாயிரத்தி அஞ்சூறு இராணுவத்தினர் வந்து இப்பொழுது களத்தில் இறக்கப்பட்டிருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இராணுவ தலைமையகத்தில் வந்து ஆபரேஷன் ரூம் என்று சொல்லி, அதாவது நடவடிக்கை கட்டுப்பாட்டு மையம் என்று சொல்லுவோமே, அப்படி ஒரு ரூம் ஒன்று அமைக்கப்பட்டு அதிலிருந்து தொடர்புகள் மேற்கொள்ளப்பட்டு தேவைப்பட்ட இடங்களுக்கு வந்து விமானப்படை, கடற்படை, தரைப்படை என்று சொல்லி பிரித்து அனுப்பப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் இராணுவத்தால் வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு பொதுமக்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருப்பதாக இராணுவ தரப்பிலிருந்து சற்று முன்னர் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் ஹெலிகாப்டர்கள் வந்து தயாராக இருந்த போதிலும் கூட ஒரு சில இடங்களுக்கு வந்து ஹெலிகாப்டர்களை கொண்டு போக முடியல. இப்ப அனுராதபுரத்தில் வந்து தென்னை மரத்துக்கு மேலே இருந்தவரை வந்து ஹெலிகாப்டர்ல போய் காப்பாற்றினதானே, அது ஓகே. ஆனா ஒரு சில இடங்களுக்கு வந்து ஹெலிகாப்டரே போக முடியலன்னு சொல்லி, ஏன்னு சொன்னா அவ்வளவு வேகமாக வந்து காத்து வீசிக்கொண்டிருக்குது, காலநிலை சரியில்லாமல் இருக்குன்னு சொல்லி. இப்ப வந்து இந்த டித்வா புயல் வந்து வீசிக்கொண்டிருக்கு தானே, எனவே அதன் காரணமாக குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு ஹெலிகாப்டரே போக முடியலன்னு சொல்லி. இதுக்கிடையில இந்திய அரசாங்கம் தன்னிடம் இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர்களை இப்பொழுது களத்தில் இறக்கி இருக்கின்றது. அதே போல இந்திய போர்க்கப்பலாகிய விக்ராந்த் கப்பல், இப்ப நீங்க படத்துல பாக்குற இந்த கப்பல் வந்து இப்ப கடந்த சில நாட்களாகவே கொழும்புல வந்து நங்கூரமிட்டு நிக்குது. அது அது இந்த புயலுக்கு முதலே வந்துட்டுது. இருந்தாலும் அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய சேமிச்சு வைக்கப்படுற உணவுகள் இருக்கு தானே, கிட்டத்தட்ட நாலு தசம் ஐந்து தொன் அளவுள்ள உணவுப் பொருட்களை வந்து அந்த கப்பல் ஊழியர்கள் வந்து இலங்கைக்கு வழங்கி இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த உதவி பொருட்கள் வந்து லொரிகளில் ஏற்றப்பட்டு பல்வேறு இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பலில் இருந்த ஹெலிகாப்டர்கள் வந்து இப்பொழுது களத்தில் இறக்கப்பட்டிருப்பதாகவும் மீட்பு பணிகளில் ஈடுபடுவதற்காக களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கையினுடைய நிலைமை சம்பந்தமாக ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இலங்கை வந்து இப்பொழுது ஆபத்திலே சிக்கியிருக்கிறது. எனவே ஆபத்தில் சிக்கியிருப்பவர்களை காப்பாற்றுவதற்கு இந்தியா பக்கபலமாக இருக்கும் என்று சொல்லியும் அந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க பார்க்குற இந்த காணொளி வந்து வவுனியால் எடுக்கப்பட்டது. வவுனியா தாண்டிக்குளம், திருநாவக்குளம் பகுதிகளில் எடுக்கப்பட்டது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ரயில்வே பாதையை வந்து உடைச்சு கொண்டு சேதப்படுத்தி கொண்டு எவ்வளவு வேகமாக வந்து வெள்ளம் போகுதுன்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கு பிறகு இந்த ரயில் பாதைகள் எல்லாத்தையும் வந்து சீரமைக்கிறதுக்கே சில நாட்கள் தேவைப்படும் என்று சொல்லி, எனவே ரயில் போக்குவரத்துகள் வந்து மிக கடுமையான ஒரு பாதிப்பை சந்திக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல ஏ ஒன்பது வீதியில வந்து நொச்சிக்குளம் பகுதியில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் வந்து அந்த பாதை மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் குறிப்பாக ஓமந்தை பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக கடுமையான வெள்ளம் வந்து ஏ ஒன்பது வீதியை வந்து ஊடறுத்து பாய்வதாக சொல்லப்படுகிறது. அதே போல வன்னியில வந்து சகல குளங்களும் வந்து இப்பொழுது நிரம்பி வழிவதாகவும் சில குளங்கள் வந்து வான் கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்கின்றன. இன்னும் சில குளங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா நீர்மட்டம் நிரம்பி வழிவதாக சொல்லப்படுது. இம்முறை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வெள்ளம் இருக்குத்தானே, இது வந்து ஒரு வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு என்று சொல்லி நீர்ப்பாசன திணைக்களம் அறிவிச்சிருக்குது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு கொண்டு வந்தது. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்பட்ட அந்த பாரிய வெள்ளப்பெருக்கை வந்து முந்துற அளவுக்கு ஓவர்டேக் பண்ற அளவுக்கு இந்த முறை வந்து வெள்ளப்பெருக்கு இருக்கும் என்று சொல்லி நீர்ப்பாசன திணைக்களம் வந்து கணிச்சிருக்குது. எனவே நாளைக்கு சனிக்கிழமை பின்னேரம் அல்லது நாளைக்கு இரவு போல கொழும்பு வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளக்காடாக மாறும் என்று சொல்லி நீர்ப்பாசன திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. கொழும்பு மட்டுமல்லாமல் அங்கால கம்பஹா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இதே ஆபத்து கம்பஹா மாவட்டத்துக்கும் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா பாரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. கம்பஹாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறுகள் அங்கே இருக்குது. ஒன்று வந்து அத்துக்கல என்று சொல்லப்படுற ஒரு ஆறு, மற்றது வந்து உருவல என்று சொல்லப்படுற ஆறு. இந்த ரெண்டு ஆத்தினுடைய நீர்மட்டம் வந்து பயங்கரமாக அதிகரித்து கொண்டு போகுது. எனவே அதன் காரணமாக கம்பஹா மாவட்டமும் வெள்ளப்பெருக்கை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை ஸ்ரீலங்கா டெலிகாமிடமிருந்து ஒரு அறிக்கை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இலங்கையினுடைய மத்திய மாகாணத்தில் வந்து தொலைபேசி தொடர்பாடல்கள் வந்து பெருமளவில் பாதிப்புக்குள்ளாகி இருக்காம். அதாவது இந்த ஃபைபர் லைன் என்று சொல்லுவோம், அதெல்லாமே வந்து கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாக ஸ்ரீலங்கா டெலிகாம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக நுவரெலியா, பசர, கடுகண்ணாவ, வெளிமட போன்ற இடங்களில் வந்து தொலைத்தொடர்புகள் வந்து மிக கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாகவும் ஸ்ரீலங்கா டெலிகாம் ஊழியர்கள் வந்து அவற்றை திருத்துகின்ற பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக நுவரெலியா பகுதியில் வந்து தங்கள் கடுமையான சவால்களை சந்திப்பதாகவும் ஸ்ரீலங்கா டெலிகாம் வந்து அறிவித்திருக்கிறது. அதேவேளையில் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு மிருக காட்சி சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. ஒன்று வந்து தெஹிவளை மிருக காட்சி சாலை, மற்றது வந்து பின்னவல மிருக காட்சி சாலை. இந்த இரண்டுமே வந்து மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் கடுமையான வெள்ளம் காரணமாக. கட்டுநாயக்கா விமான நிலையம் நோக்கி வருகின்ற விமானங்கள் தரையிறங்க முடியாத பட்சத்தில் வந்து அவை இந்தியா நோக்கி திருப்பி விடப்படுவதாக இன்றைக்கு காலமாக போட்ட செய்தியிலேயே சொல்லியிருந்த நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் இதுவரைக்கும் பதினைந்து விமானங்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது வழி மாற்றி இந்தியாவினுடைய கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில விமான நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக விமான நிலைய வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எனவே சுருக்கமாக சொல்ல போனால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதைப் போல அடுத்து வரும் இரண்டு மூன்று நாட்களுக்கு இந்த கடுமையான காலநிலை இருக்கும். கடும் மழையும் கடும் வெள்ளமும் இருக்கும். எனவே அனைத்து மக்களும் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். இயற்கையோட விளையாடவே கூடாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து சொல்வழி கேட்காமல் இயற்கையோட விளையாடி கடைசியில் அவருக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க. என்னண்டா ஒரு பஸ் ஒன்று போகுது. ரோட்டில் வந்து பட்டு பயங்கர வெள்ளம், ரோட்டே இருக்குதா இல்லையாண்டே தெரியல. அந்த பஸ்ஸே வந்து ஒரு குத்து மதிப்பில் போகுது, ரோட்டே தெரியலை. அப்படி இருக்கும்போது ஒரு மோட்டார் சைக்கிளில் போகிற ஒரு ஆள் வந்து பக்கத்தில் பாருங்க, போட்டு காட்டுறேன் காணொலியில். மோட்டார் சைக்கிளில் போகிற ஒரு ஆள் வந்து அந்த பஸ் போனா பிறகு பின்னால் போகலாம் தானே, அப்படி என்ன அவசரம், அப்படி என்ன அவசரம்? இப்போ ரோட்டு நல்ல வடிவாக தெரியக்குள்ளேயே ஒரு சாதாரண நேரத்திலே வந்து ஒரு வாகனத்தை, பெரிய வாகனம் ஒன்றை வந்து ஓவர்டேக் பண்ணக்குள்ள கவனமாக ஓவர்டேக் பண்ணணும். இது வந்து ரோட்டே தெரியலை, ரோட்டே தெரியலை. அப்படி இருக்கும்போது ஓவர்டேக் பண்ணிக்கொண்டே போகிறார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா மோட்டார் சைக்கிளும் கவுண்டு ஆளும் வந்து வெள்ளத்துக்குள்ளே மூழ்கி பிறகு உயிர் தப்பினாரா தப்பேலையால அப்படியே போய் சேர்ந்துட்டாரா என்னன்னு தெரியல. இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு வந்து நாங்கள் கவலைப்பட்டு இறக்கப்பட்டு அர்த்தமே இல்லை. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு செய்தியையும் கேட்டு ஒவ்வொரு உயிரிழப்பையும் கேட்டு நாங்கள் கவலைப்படுறோம். ஆனால் இந்த மாதிரி தேவையில்லா வேலை பார்க்குறாங்களே என்று கவலைப்பட முடியும். எனவே இயற்கையோட விளையாடுறதுல வந்து அர்த்தமே இல்லை. இதுவரைக்கும் இந்த பேரிடரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் முப்பத்தி ஐந்துக்கும் அதிகமானவர்கள் வந்து காணாமல் போயிருப்பதாகவும் தற்பொழுது கிடைக்கப்பட்டுள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே அனைவரும் பாதுகாப்பாக இருப்போம்.